அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை துணை முதல்வராக முடிவெடுப்பது முதல்வர்தான். அவரது முடிவிற்கு கட்டுப்படுகின்றோம், வரவேற்கின்றோம் என உசிலம்பட்டியில் தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் பேட்டி. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே சேடப்பட்டி ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதிகளில் தேனி பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற வைத்த மக்களுக்கு கிராமம் கிராமமாக சென்று தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் நன்றி கூறினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தங்க தமிழ்ச்செல்வன், சேடப்பட்டி ஊராட்சியில் உள்ள முப்பதிற்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு சென்று நன்றி தெரிவித்துள்ளேன். எந்த எம்பியும் இதுபோன்று வந்து நன்றி தெரிவித்தது இல்லை என பொதுமக்கள் பாராட்டு தெரிவித்தனர். கள்ளர் பள்ளிகளை அரசு பள்ளி கல்வித்துறையுடன் மாற்ற அரசு நடவடிக்கை எடுத்ததாக தவறான பிரச்சனையை கிளப்பிக் கொண்டிருக்கின்றனர். அது தவறு. நானும் முதல்வரை சந்தித்து கள்ளர் பள்ளிகள் கள்ளர் பள்ளிகளாகவே தொடர்வதற்கு முயற்சி செய்வேன். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை துணை முதல்வராக முடிவெடுப்பது முதல்வர் எடுக்கக்கூடிய முடிவு. அவர் என்ன முடிவெடுத்தாலும் நாங்கள் கட்டுப்படுகின்றோம், வரவேற்கின்றோம் என பேட்டியளித்தார்.
இன்றைக்கி சேடப்பட்டி ஒன்றியத்தில் மூணு ஒன்றியம் சேர்ந்து பேரூர், எழுமலை பேரூர் சேர்ந்து முப்பத்தஞ்சு பாயிண்ட் போட்டாங்க. காலையிலேருந்து இப்போ வரைக்கும் எல்லா ஊருக்கும் போய் வாக்களித்த மக்களுக்கு நன்றி சொன்னேன். மக்கள் உற்சாகமாக எங்களை வரவேற்றாங்க. இது வரைக்கும் எந்த எம்பியும் வந்து நன்றி சொல்லக்கூட வரல, ஆனால் நீங்கள் வந்ததுக்கு பெருமையாக நினைக்கிறேன்னு சொல்லி தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி செஞ்ச திட்டத்தை நாங்கள் நினச்சி ஓட்டு போட்டோம்ன்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை சொன்னாங்க. சந்தோஷமாக இருந்துச்சு.
இந்த கள்ளர் பள்ளிகளை அரசு பள்ளிகளோட இணைக்கிறதுக்கு
அரசு பள்ளியாக மாற்றுறதுக்கு அரசு நடவடிக்கை எடுத்ததாக ஒரு தவறான பிரச்சனையை கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. அது தவறு. சட்டமன்றத்திலேயே சம்மந்தப்பட்ட அமைச்சர் வந்து கள்ளர் பள்ளி கள்ளர் பள்ளியாக தான் தொடரும், அரசு எடுக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. நானும் முதலமைச்சர்கிட்ட சொல்லி அரசு கள்ளர் பள்ளியாகவே தொடர்றதுக்கு முயற்சிப்பேன்.
அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் ஆக்குறதுக்கான ஏற்பாடெல்லாம் நடக்குது. வாய்ப்பு இருக்கு அப்படின்னு.
அதை பற்றி இப்போ என்கிட்ட கேட்டால் நான் என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள். முதலமைச்சரினுடைய முடிவு, அவர் என்ன எடுத்தாலும் அந்த முடிவுக்கு நாங்கள் கட்டுப்படுறோம், வரவேற்கிறோம் நாங்கள்.